இல்ல, உங்களுடைய பாராட்டுக்களுக்காக எங்கள மாத்த சொன்னீங்க. அது அப்படின்னா அது ரொம்பவே ஒரு தவறான விஷயம்.
பெண்கள் அந்த உடையை அணிவது வந்து மற்றவங்கள வந்து பார்வையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வரைக்கும் தான் அது வந்து நல்லதாக இருக்கும். உங்களுக்கு
இல்ல, எனக்கு இது கரெக்ட்டா தோணல. ஃபெமினிசம்னா இங்க தவறான புரிதல் தான் நெறைய பேர்ட்ட இருக்கு. இவங்க வந்து ஆடை சுதந்திரம் கேட்கறாங்க.
தாயார்கள் தான் வந்து ஒரு வீட்டுக்கு போனோன்னா நீ வந்து இந்த வேலையை செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், அப்போ தான் வீட்டில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல பேர், அந்த குடும்ப தலைவியாக இருக்கும்போது உனக்கான நல்ல பேர்கள் கிடைக்கும்.
கரண்டிய புடுங்கிட்டு புத்தகம் குடுன்னு சொன்னாலும் இன்னைக்கும் பெண்கள் அடுப்படியில தான் நின்னுட்டு இருக்காங்க. அதனால feminism அடுப்படை சுதந்திரத்திற்காக எங்களுக்கு தேவைப்படுது.
ரொம்ப வேறுபடுது அந்த ஃபெமினிசம்ன்ற பேரை வச்சு அதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகிறாங்களோன்றது எங்களோட. ஆனால் அந்த பெண் முக்கியத்துவம் கொடுக்குறப்போ வீட்டினுடைய நிலவரத்தையும் அவங்க பார்த்துக்கணும்ல.
நீங்க எவ்வளோ நவீன சாதனங்கள் கொண்டு வந்தாலும் கூட பெண்கள் மீது நிறைய பொறுப்பு சுமத்தப்படுகிறது.
Makkal 369 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் எங்கள் உயிர்மை அப்படின்ற நிகழ்ச்சியில் ஃபைனலிஸ்ட்டாக வந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய மேடை பேச்சாளர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. இன்னும் நிறைய மேடைகளில் இன்னமும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களோட விவாதங்களும் சரி, இவங்களோட சொற்பொழிவாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து வியக்கத்தக்கதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னா தஞ்சாவூரை சேர்ந்த பாவை பூர்ணிமா அவர்கள் தான். வணக்கம்க்கா.
வணக்கம்.
எனக்கு நீங்கள் வந்து ஒரு மேடை பேச்சாளர், நீங்கள் வந்து நிறைய மேடைகளில் பேசியிருப்பீங்க. அந்த மாதிரி மேடைகளில் பேசுகிறப்போ ஒரு டாபிக் வந்து எப்போவுமே ஒரு இடத்துல இருக்கும். ஆண் பெண், கணவன் மனைவி இப்படின்ற ஒரு டாபிக் எப்போவுமே இருக்கும். எனக்கு இதில் வந்து ரொம்ப கேள்வியான விஷயம் என்னென்னா, அது எப்போதுமே ஏன் அதை பிரித்து பார்க்குறாங்க? ஆண்கள் பெண்கள்ன்றதை வந்து ஏன் பிரிக்கிறாங்க? அதில் மட்டும்தான் வந்து கண்டென்ட் இருக்குமா? எனக்கு இந்த மேடை பேச்சாளர்கள் எல்லா இடத்துலையுமே வந்து இதை மட்டும் பற்றி தான் அதிகமாக வந்து பேசுகிறாங்க. அதில் தான் வந்து நகைச்சுவையாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு மெசேஜ் சொல்கிறதா இருக்கட்டும், அதில் மட்டும்தான் எல்லாமே இருக்கிறன்ற மாதிரி இருக்குது. இது வந்து சரியான முறையா ஆண் பெண்ணுன்றது பிரித்து பார்க்குறது?
அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. கான்ட்ரோவர்சியா இருந்தா தானே நீங்களே பாக்குறீங்க.
கண்டிப்பாக
எது மக்களுக்கு ஆர்வத்த தூண்டுதோ அந்த மாதிரி கன்டென்ட் தான் நாங்க பேச முடியும்.
இல்லை. நீங்கள் இப்போ இதை பற்றி பேசுகிறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, எல்லா இடத்துலையும் பெண்கள் பெண்கள் சுதந்திரம், feminism அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வருது. இந்த பிரிவினைனால தான் அந்த டாபிக் வருதான்றது என்னோட கேள்வி.
இல்ல, அது அப்படி கிடையாது. எந்த விஷயத்துல எது தேவைப்படுதோ அதுதான் அதிகமா பேசப்படணும். அதுக்காக தான் feminism பேசப்படுது.
சரி, எனக்கு ஒரு கேள்வி, ஃபெமினிசம்னா என்ன நினைக்கிறீங்க?
ஃபெமினிசம்னா இங்க தவறான புரிதல் தான் நெறைய பேர்ட்ட இருக்கு. இவங்க வந்து ஆடை சுதந்திரம் கேட்கறாங்க அப்படின்றது தான் feminism அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து கிடையாது. உண்மையிலேயே ஃபெமினிசம்னா நான் என்னவா பார்க்கிறேன் அப்படின்னா, அடுப்படை சுதந்திரம் தான். ஏன்னா ஆடை சுதந்திரம் வந்து இன்னைக்கு பெண்கள் தாண்டி வந்து அவங்களுக்கு விரும்பிய ஆடைகளை போடணும்னு போராடினாரு ஒருத்தர். இன்னைக்கு பல பேர் அந்த வழியில வந்து முன்னேறி வந்துட்டாங்க. ஆனா இன்னமும் எவ்வளவு போராடினாலும் கூட கரண்டிய புடுங்கிட்டு புத்தகம் குடுன்னு சொன்னாலும் இன்னைக்கும் பெண்கள் அடுப்படையில தான் நின்னுட்டு இருக்காங்க. அதனால feminism அடுப்படை சுதந்திரத்திற்காக எங்களுக்கு தேவைப்படுது.
நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஆடை சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இன்னும் வந்து சமையல் சுதந்திரம் மட்டும்தான் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சமையல் கட்டு சுதந்திரம்ன்றதும் தாண்டி வந்தாச்சு என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைய காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஆடை சுதந்திரம்னு சொல்லும்போது அது வந்து ஒரு வரமுறையை தாண்டியே போயிட்டு இருக்கு. அது நீங்கள் உங்களால் ஒத்துக்க முடியுமா சொல்லுங்கள்? ஆடை சுதந்திரமே இங்கே வந்து
இல்ல. நீங்க வரைமுறையை தாண்டி போயிட்டு இருக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க என்ன உடை வேணுமானாலும் அணியிறீங்க. ஆனா எந்த பெண்ணுமே அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு கூட கிடையாது. விமர்சனம் கூட பண்றதில்ல. ஏன் எங்கள வந்து நீங்க குறைய ஆடை போடுறீங்க, அதிகமா ஆடை போடுறீங்கன்னு நீங்க ஏன் கேட்கிறீங்க?
இங்கே குறைவு நிறைவுன்றது இல்லை, அங்கே வந்து உணர்வுகள் தான் அங்கே விஷயமே.
ம். அவள் விரும்பிய ஆடையை அவள் அணிந்து கொள்ளட்டுமே.
பெண்கள் அந்த உடையை அணிவது வந்து மற்றவங்கள வந்து பார்வையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வரைக்கும் தான் அது வந்து நல்லதாக இருக்கும். இதே ஆண்கள் வந்து ஒரு பெண்கள் வந்து புடவை கட்டினாலோ இல்லை வந்து ஒரு சுடிதாரோ இல்லை ஏதோ ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டாலுமே வந்து அழகாக இருக்கீங்க, நீங்கள் வந்து மங்களகரமாக இருக்கீங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு ஆடை அணியும் போது மட்டும்தான் அவங்களோட பார்வை அங்கே மாறுபடுது.
இல்ல உங்களுடைய பாராட்டுக்களுக்காக எங்கள மாத்த சொன்னீங்க. அது அப்படின்னா, அது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். நீங்க வந்து புடவை கட்டினா அழகா இருப்பீங்க அப்படின்னு சொல்றதுக்காக எனக்கு பிடிக்காத ஒரு புடவைய உடுத்துறது அப்படின்றது, என்னை பொறுத்தவரைக்கும் அது தவறான விஷயம். எது உண்மையிலேயே எந்த ஆடை சுதந்திரமான ஆடையோ அதைத்தான் ஒவ்வொரு பெண்ணும் அணியணும் அப்படின்றது என்னோட விருப்பம். அதுக்காக ஆடைகள எல்லாத்தையும் குறைச்சிட்டு அததான் ஆடை சுதந்திரம், feminismனு சொல்றது ரொம்ப தப்பான விஷயம். அதையும் நான் இங்க பதிவு செய்றேன். அதான் ஆடையில் இல்லை சுதந்திரம், அடுப்படியில் வேண்டும் சுதந்திரம். அதுதான் என்னோட எப்பயுமே கருத்தா இருக்கும்.
அடுப்படி சுதந்திரம். அப்போ அடுப்படி சுதந்திரமும் வந்து இங்கே கிடைச்சிருக்குல்ல.
ம். நீங்க இத சென்னையில இருந்து பேசுறதுக்கும், நான் செங்கிப்பட்டியில இருந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க இங்க ஸ்விக்கிலயும், சொமேட்டோலயும் ஆர்டர் போட்டு சாப்பிட்டரலாம். ஆனா அங்க அடுப்புல நின்னுட்டு வேலை பார்க்கிற பெண்களுக்கு தான் தெரியும். காலை உணவு சமைக்கணும், மதியானத்துக்கு உணவு சமைக்கணும், இரவுக்கும் சேர்த்து சமைக்கணும், நடுவுல ஏதாவது இடைவேளை இருந்தா கூட அதுலயும் டீ போட்டு குடுக்கணும், கணவனை கவனிக்கணும், வீட்டுல மாமனார் மாமியார் இருந்தா அவங்கள கவனிக்கணும், குழந்தையை கவனிக்கணும். இப்படி எல்லா வேலைகளுமே பெண்களின் மீது தான் சுமத்தப்படுது.
பெண்கள் வந்து சமையல் கட்டு சுதந்திரம்னு சொல்றீங்க. அந்த சமையல் கட்டு சுதந்திரம் முதல்ல வந்து பெண்களை வந்து தள்ளி விடுறது யாரு? அவங்க தாயார்கள் தான். தாயார்கள் தான் வந்து ஒரு வீட்டுக்கு போனோன்னா நீ வந்து இந்த வேலையை செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், அப்பதான் வீட்டில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல பேர், அந்த குடும்ப தலைவியாக இருக்கும்போது உனக்கான நல்ல பேர்கள் கிடைக்கும், கணவனுக்கு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யார் அனுப்புறதுன்னா தாயார்கள் தான். அப்போது பெண்களுக்கு வந்து அப்போ அந்த ஆரம்ப கட்டத்திலேயே வந்து தாயார்களை சொல்லி வளர்க்கலாம்ல, பெண் உரிமை வேணும், சமையல் கட்டுல இருந்து நீ வந்து வெளியே வா, நீ தேர்ந்தெடுக்கிற கணவன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டு வரலாமே.
ஏன் தாயார் மட்டும் தயார்படுத்துறாங்க அப்படின்னா, காலம் முழுவதும் வந்து அவங்க அடுப்படியிலேயே இருந்து அடிமையா இருந்திருக்காங்க. இப்போ நாங்க படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து வேலைக்கு வர போய் தான் நாங்கெல்லாம் அடிமையா இருக்கிறோம் அப்படின்ற விஷயமே எங்களுக்கு தெரியுது. அதனாலதான் இன்னைக்கு feminism பேச வேண்டியதன் தேவை இருக்கிறது.
ஆனா இப்போ அந்த வெளியே வந்து நீங்க பண்றது எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு அப்பாற்பட்டது மாதிரி போகுது இல்ல?
இல்ல, இந்த சுதந்திரத்திற்கு அப்பாற்பட்டது அப்படின்றது ஆண்களுடைய கண்ணுக்கு மட்டும்தானே உறுத்துது.
இல்லையே, இங்க வந்து நிறைய பேர் நீங்க வந்து கேள்விப்பட்டீங்கன்னாக்கா பெண்களுக்கு பெண்களே முட்டுக்கட்டையாகவும் இருக்காங்க. அதே டைம்ல பெண்கள் செய்கிற ஒரு சில செயல்கள் வந்து ரொம்ப வேறுபடுது. அந்த ஃபெமினிசம்ன்ற பேரை வச்சு அதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போறாங்களோன்றது எங்களோட பார்வையில இருக்கு.
இல்ல அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படின்றது நீங்க எத குறிப்பிடுறீங்க?
இப்போ உணவு நடைமுறையா இருக்கட்டும், இப்போ நிறைய பெண்கள் வந்து வீட்டில் சமைக்கிறதே வந்து கம்மியாயிடுச்சு. நான் வந்து சொல்றது இங்க சென்னையில மட்டும்ன்றது இல்லை, நிறைய இடங்கள்ல, ஒரு சில கிராமங்கள்ல இன்னமும் இருக்காங்க.
எனக்கு இந்த இடத்துல ஒரு முரண் இருக்கு.
ம்
சமைக்கிறது கம்மியாயிருச்சு அப்படின்றத நீங்க வந்து ஒரு குறையா சொல்றீங்களே, வேலைக்கு போறது அதிகமாயிருச்சு அப்படின்றத வந்து இந்த இடத்துல நிறையா சொல்லணும்.
ம் நான் இப்போ அதுவும் அடுத்தும் வரேன்.
ம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அடுப்படி சுதந்திரம்ன்றத வந்து இப்போ வந்து நிறைய மாறி இருக்கு. என்னன்னா உங்களோட நேரத்தை வந்து குறைக்கிறதுக்கான நிறைய இன்வென்ஷன்ஸ் வந்திருக்கு. மிக்சி, கிரைண்டரு, வேக்யூம் கிளீனர், வீடை பெருக்கிறதுக்கு கூட இப்போ இது கிடையாது. வேக்யூம் கிளீனர்னு ஒன்று இருக்கு, அதுலேயும் ரோபோட்டிக்கும் வந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களோட நேரங்களை செலவை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நிறைய இன்வென்ஷன்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இன்னமும் நீங்கள் வந்து பெண் சுதந்திரம் இல்லை, எனக்கு வந்து அடுப்படி சுதந்திரம் இன்னும் கிடைக்கலன்னு வந்து நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அந்த காலத்தில் வந்து இப்படி யாருமே இல்லை. என்னோட அம்மாக்கள்லாம் வந்து அம்மிலையோ ஆட்டுக்கல்லையோ உரல்லையோ இப்படி தான் அரைச்சி நான் பார்த்துருக்கேன்.
இல்ல இந்த கேள்விய கேட்கிறப்பயே, ஏன் நீங்க அம்மிக்கல்ல இப்பல்லாம் அரைக்கிறதில்ல, மிக்ஸி வந்துருச்சு. ஆட்டுக்கல்ல அரைக்கிறதில்ல, கிரைண்டர் வந்துருச்சு இப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டா தான் பெண்கள் மீது வந்து காலம் காலமா வைக்கிறீங்க. ஏன் வந்து உங்களுக்கு பெண்களுக்கு நேரம் கம்மியாகறதுக்கு கொண்டு வந்த அத்தனை சாதனமும் உங்க கண்ண உறுத்துது அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
இதை நான் குற்றச்சாட்டாக நான் வைக்கல, இது நேரம் செலவழிக்க வந்த ஒரு விஷயம், நல்ல விஷயம்தான் பெண்களுக்கு. இதுலயே வந்து அப்போ அடுப்படி சுதந்திரம் கிடைச்சிருச்சு தானே அர்த்தம்.
சரி நீங்க அப்படி கிடையாது. மிக்ஸியும் கிரைண்டரும் வந்துருச்சுன்னு சொல்றீங்க. அந்த மிக்ஸியும் கிரைண்டரும் அடுப்படிக்கு தான் வந்திருக்கே தவிர, அதை இயக்குறது யாரு?
ம் ம்
பெண்கள் தானே.
ஆமா,
அப்ப அடுப்படிக்கு மட்டும் தான் அது வந்திருக்கு. பெண்களுக்கு இன்னும் அடுப்படியில இன்னும் சுதந்திரம் கிடைக்கல அப்படின்றத தான் சொல்றோம்.
அதுல அவங்களோட உடல் உழைப்புகள் கம்மியா தானே ஆகுது.
நேரம் தான் கம்மியாவதே தவிர உழைப்பு கம்மியாவல.
உடல் உழைப்பும் அங்க கம்மியா தான் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அம்மிக்கல்ல ஆட்டுறதுக்கும் ஒரு மிக்சியில ஆட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஏன் இன்னும் அம்மிக்கல்ல ஆட்டணும்னு நீங்க சொல்றீங்க?
நான் எதிர்பார்க்கல, நான் சொல்றது அந்த நேர குறைபாடுகளை தான் சொல்றேன்.
ம்.
உடல் உழைப்பும் அந்த நேர குறைபாடும் அங்க இருக்கு. நீங்க வந்து இன்னமும் அடுப்படி சுதந்திரம் இல்லை இல்லைன்னு வந்து கிடைக்கவே இல்லைன்னு சொல்றது வந்து எனக்கு அது தப்பா தெரியுது.
இல்ல எங்களுக்கு நேரம் கம்மியாயிருச்சு அப்படின்றது அறிவியலோட ரொம்பவே பாக்கியமா தான் நாங்க பார்க்கிறோம். ஆனா நேரம் கம்மியாயிட்டு அப்படின்னா, அந்த நேரத்த வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம். பெண்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கோம். வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து அடுப்படியில தான் நிக்கிறோம். ஆண்களுடைய வேலை என்ன அப்படின்னா, வேலைக்கு போகணும், சம்பாத்தியத்த கொண்டு வந்து தரணும். அந்த பெண்மணி வந்து குடும்பத்தை இயக்கணும். இதுதான் வந்து ஒரு கட்டமைப்பா இருக்கு. ஆனா இந்த வேலைக்கு போகணும்னு சொல்றது ஒரு எளிமையான வேலை. காசு குடும்பத்துக்கு குடுக்கணும் அப்படின்னு சொல்றது எளிமையான வேலை. எது கஷ்டம் தெரியுமா? குடும்பத்த பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றதுல ஒரு நெறைய விஷயங்கள் அடங்கி இருக்கு. குழந்தைகள பார்த்துக்கணும், மாமனார், மாமியார பார்த்துக்கணும். அந்த வீட்ல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள கூட பார்த்து பார்த்து பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு பருப்பு தீர்ந்து போயிட்டாலும், ஆ அந்த பொண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒரு எண்ணெய் தீந்து போச்சுனாலும் தெரிஞ்சிருக்கணும். நாளைக்கு காலையில குழந்தைக்கு என்ன Dress தேவை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா? ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு தான். பெண்களுடைய பிரச்சனை அது கிடையாது. பெண்கள்னால வேலைக்கு போக முடியும், சமைக்க முடியும். நீங்க எவ்வளோ நவீன சாதனங்கள் கொண்டு வந்தாலும் கூட பெண்கள் மீது நிறைய பொறுப்பு சுமத்தப்படுகிறது. இதை யாருமே இன்னைக்கு ஏத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. இதை வந்து நீங்க எங்களுடைய வேலைகளை வந்து சரிசமமா பகிர்ந்துக்கோங்க, எல்லாத்தையும் ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. அடுப்படியில கொஞ்சமாவது பங்கு எடுத்துக்கோங்க அப்படின்றது தான் ஃபெமினிசமா நான் அந்த இடத்துல வைக்கிறேன்.
சரிங்கக்கா, இது போன்ற தொடர்ந்து சுவாரஸ்யமான நிறைய தலைப்புகளை வந்து உங்க கூட நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லோக்கி. Thank you.